நர்ஸுங்க, டாக்டர்ஸு 3 நேரம் வராங்க. டீன் முதல் கொண்டு வராருங்க. வந்து எங்களெல்லாம் நல்லா இருக்கிறீங்களாமான்னு எல்லாம் விசாரிச்சுட்டு போகிறாங்க. சாப்பாடும் அப்படி தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. நல்ல மாதிரி ஃபுட்டு வருது. ஸ்டாஃபுகளும் அன்பாக பேசி நல்ல மாதிரி எந்த டைம் கூப்பிட்டாலும் வராங்க. 12 மணிக்கு முடியலன்னு ஒரு நாள் முடியலன்னு கூப்பிட்டோம், ஸ்டாஃபுகள்லாம் வந்துட்டாங்க. ஐசிலேருந்து டாக்டரும் வந்து எல்லாம் செக் பண்ணாங்க. இப்போ நல்லா இருக்கிறாரு அவர். எங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா மனசு திருப்தியாக இருக்குது இந்த ஆஸ்பத்திரியில். நல்லபடியாக என் கணவருக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சது. நல்லபடியாக எந்திரிச்சு உட்காந்துருக்கிறாரு, நடக்கிறாரு, எந்த தொந்தரவும் இல்லை. நல்லபடியாக நீ போய் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் தான் எங்கள் தொழிலை ஆரம்பிக்கணும். வணக்கம், என் பேர் சக்கிலா. என் கணவர் பெயர் நஜீர். நாங்கள் மதுக்கரையிலேருந்து வரோம். மதுக்கரை தர்மராஜ நகர் மரப்பாலம், அங்கேருந்து அந்த ஏரியாலேருந்து வந்திருக்கிறோம். நெஞ்சு வலின்னு சொல்லி நாங்கள் இங்கே அட்மிட் ஆனது. நான் நெஞ்சு வலின்னு சொல்லி டெஸ்ட் எடுக்க வந்தபோது அவங்க டெஸ்ட் எடுத்தபோது 3 வால்வு அடைச்சிருக்குது, 3 வால்வு ரத்த கசிவு வருது, அதனால் உடனே ஆப்ரேஷன் பண்ணோம். நாங்கள் ஓப்பன் சர்ஜரி பண்ணணும்னு டாக்டர் சொன்னார். அட்மிட் ஆகி ஓப்பன் சர்ஜரி பண்ணி நல்லபடியாக கொண்டு வந்து 4 நாள் கழித்து வார்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே ஸ்டாஃபுகளை ஓபியில் நல்லா பார்த்துட்டாங்க. இதில் ஐசி ரூமில் நல்லா அவங்க ஸ்டாஃபுகளை நல்லா அவங்க பார்த்துட்டாங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை எங்களை காமிச்சாங்க. கூட்டிகிட்டு போய் பார்த்தோம். அவங்க நல்லா இருந்து 3 நாள் கழித்து இவங்க பெட்டுக்கு கொண்டு வந்து இங்கேயும் நல்லபடியாக பார்த்துட்டாங்க. நர்ஸுங்க, டாக்டர்ஸு 3 நேரம் வராங்க. டீன் முதல் கொண்டு வராருங்க. வந்து எங்களெல்லாம் நல்லா இருக்கிறீங்களாமான்னு எல்லாம் விசாரிச்சுட்டு போகிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா மனசு திருப்தியாக இருக்குது இந்த ஆஸ்பத்திரியில். நல்லபடியாக என் கணவருக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சது. நல்லபடியாக எந்திரிச்சு உட்காந்துருக்கிறாரு, நடக்கிறாரு, எந்த தொந்தரவும் இல்லை. சாப்பாடும் அப்படி தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. நல்ல மாதிரி ஃபுட்டு வருது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்டாஃபுகளும் அன்பாக பேசி நல்ல மாதிரி எந்த டைம் கூப்பிட்டாலும் வராங்க. 12 மணிக்கு முடியலன்னு ஒரு நாள் முடியலன்னு கூப்பிட்டோம், ஸ்டாஃபுகள்லாம் வந்துட்டாங்க. ஐசிலேருந்து டாக்டரும் வந்து எல்லாம் செக் பண்ணாங்க. இப்போ நல்லா இருக்கிறாரு அவர். எந்த தொந்தரவும் மனசு திருப்தியாக இருக்கிற நாங்கள். நல்லபடியாக நீ போய் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் தான் எங்கள் தொழிலை ஆரம்பிக்கணும்.